வணக்கம், நான் அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை. இன்றைய தினம் MMC CMD நிர்வாகத்துக்கு சில கோரிக்கைகளை வச்சு நம்ம மனு கொடுக்க போயிருந்தோம். ஆகஸ்ட் 15க்குள்ள அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுக்கோ இல்ல அதை அமல்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னா கண்டிப்பா நாங்க அது ஒரு கருப்பு தினமாக தான் கொண்டாடுவோம் அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சுதான் உங்களுக்கு மனு கொடுத்துருக்கோம். முதல் கோரிக்கையா இந்த ஆம்னி பஸ்கள், உங்க எல்லாருக்குமே தெரியும், ஆம்னி பேருந்துகள் பெங்களூர் பேருந்துகளை தவிர வேற எந்த பேருந்துகளும் கோயம்பேடு மார்க்கெட்டுக்குள்ள வர்றதுக்கு அனுமதியே கிடையாது, சரிங்களா? ஆனா அதிகாலையில நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு ஆம்னி பேருந்துகளும் இங்கதான் வந்து மக்களை இறக்குறாங்க. அதனால மார்க்கெட்ல எந்த அளவுக்கு டிராபிக் இருக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே வெளி ஆளுங்க உள்ள வந்தாதான் மார்க்கெட். ஆனா நார்மலா ஒரு மணி நேரத்துல முடிய வேண்டிய வேலையை ஒரு 3 மணி நேரம் தொடர்ந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது. அதுக்கு பயந்தே நிறைய வியாபாரிங்க மார்க்கெட் வரதை தவிர்த்துடுறாங்க. ஒரே நேரத்துல இந்த ஆம்னி பேருந்தோட நிறுத்தம், மெட்ரோ பணிகள், கால்வாய் பணிகள், சாலை சரியில்லாம இருக்கிறது, இதெல்லாம் ஒரே நேரத்துல இருக்கும்போது எப்படி மக்கள் ஈஸியா ஒரு ஃப்ளோ வந்து உள்ள வரும்? அதனால அதை கட்டுப்படுத்த சொல்லி, அந்த கால்வாய் பணிகளை விரைந்து முடிக்க சொல்லி, மெட்ரோ பணிகளை ஒழுங்குபடுத்த சொல்லி, அதாவது அந்த பணிகளை முறைப்படுத்த சொல்லி, ஆம்னி பேருந்துகளை தடுத்து நிறுத்த சொல்லி முதல் கோரிக்கை வச்சிருக்கோம். இரண்டாவது கோரிக்கை வந்து மார்க்கெட்ல கடைகள்ல தான் வியாபாரம் பண்ணணும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா லாரிகளை அந்தந்த பாயிண்ட்ல நிறுத்தி லாரிகள்லயே வியாபாரம் பண்றாங்க. அப்புறம் எது கடைகள்? டைரக்ட் கஸ்டமர் வந்து லாரிலே வந்து வாங்கிடுறாங்க, சரிங்களா? அப்ப எதுக்கு? அதனால அந்த லாரிகள்ல விற்பனை பண்றதை தடுக்கணும். லாரிகள்ல இருந்து சரக்கு கடைகள்ல தான் இறங்கணும், கடைகள்ல இருந்து தான் விற்பனை செய்யணும் அப்படின்றத ஒரு ரெண்டாவது கோரிக்கை வச்சிருக்கோம்.